நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இணையதளம் முழுமைக்கும் தொடர்ச்சியான செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் நிறைய பேர் வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் சர்வாதிகார மனப்போக்கோட செயல்படுறாரு, அதனால் வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற செய்திகள் சன், பாலிமர், புதிய தலைமுறை, தந்தி, இன்னும் எத்தனை செய்தி சேனல் வச்சிருக்காங்களோ அத்தனையும் இணையதளம் முழுமைக்கு எழுதிக்கிட்டே இருக்காங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய IT wing தொடர்ந்து நம்மளுடைய செய்திகளை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ தூரத்துக்கு வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு போட்டுட்டு இருக்கிற அதே கேப்பில் இன்னொரு செய்தியும் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். அது என்னப்பா செய்தின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் Vijay அவர்கள் வந்து மாஸ் காட்டிட்டாரு, அதிமுக கூட்டணி தன் கைவசம் இழுக்க பார்க்குறாரு. இந்த பாருங்க, விசிகாவை கூப்பிட்டாரு. vck போட்டு முதல்ல நான் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன உடனே vck வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் vck வந்து என்ன செய்யுது, நாங்கள் திமுக கிட்ட தான் எப்போவும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொன்ன உடனே vck கண்டுடாம விட்டாங்க. அடுத்தாக்குல அதிமுக வந்துடும், ஏன்னா பாஜக கூட்டணி இல்லாமல் அதிமுக தோற்று போச்சு, அதனால் எங்களோட பலம் தெரிஞ்சுக்கங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, சரி பாஜக இல்லாத ஒரு அணி அமைக்கணும், அதே சமயத்தில் பலமான ஒரு அணி அமைக்கணும்னா புதிதாக வந்திருக்கிற Vijay ஏற்றுக்குவாங்க அப்படின்னு பார்த்தா எனக்கு அவங்களாம் தேவையில்லைங்க அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலுமே கூட Vijay கட்சியில் 1 கோடி பேர் உறுப்பினராக சேர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு இணையதளம் முழுமைக்கு போட்டு இருக்கிறாங்க. அந்த 1 கோடி பேர் எங்கிருந்து போனான்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறமா அதிமுக, அமமுக, பாஜக இங்கிருந்து வந்திருக்கான்னு போடுறாங்க. இணையதளங்களில் பத்திரிகை செய்திகளில் அப்படி போட்டுகிட்டே இருக்கிறான். நமக்கு எங்கேயோ ஒரு சந்தேகம் வருது இல்லை, யோசிச்சு பாருங்க. இவங்க போட்ட கட்சிகளில் எந்த ஒரு இடத்துலையும் வந்து விசிகேருந்து ஆள் போகலை, காங்கிரஸ்லேருந்து ஆள் போகலை, கம்யூனிஸ்ட்லேருந்து ஆள் போகலை, திமுகலேருந்து ஆளே போகலை. அப்போ எங்கிருந்து ஆட்கள் வெளியே போயிருக்காங்க இவங்க சொல்கிறபடி பார்த்தா, bjp, அமமுக, அதிமுக, அதிமுக கூட்டணியுடைய கட்சிகளாக இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறமா naam tamilar katchi, இந்த கட்சியிலேருந்து தான் Vijay கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாங்க. இந்த கட்சிகள்லாம் தள்ளாடிக்கிட்டு இருக்குது அப்படின்றது போல செய்திகள் போடுறாங்க. இந்த செய்தி ஊடகங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நடுநிலை அப்படின்னு ஒன்று இல்லை அப்படின்றத இந்த மாதிரியான வெளிவரக்கூடிய செய்திகளை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நம்புகிறேன். அப்போ நடுநிலையாக செய்தி என்னப்பா நடந்திருக்கும் தம்பின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிர்வாகிகள் விலகுகிறார்களா? ஆம், விலகுகிறார்கள். அதில் உண்மைத்தன்மை உண்டா? ஆம், உண்மைத்தன்மை உண்டு. அப்போ அவர்கள் விலகியதால் கட்சிக்கு பாதிப்பா? இல்லை. நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி ஏன் துவங்கப்பட்டது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். யாரால் துவங்கப்பட்டது நல்லா தெரியும். யார் அதை தொடர்ந்து வழிநடத்தி வரா நல்லா தெரியும். அப்போ தலைமை அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய பேச்சுக்கும் அவருடைய கருத்துக்களுக்கும் சிந்தனைகளுக்கும் கூடிய கூட்டம் தானே தவிர ஒவ்வொரு தொகுதியில் இருக்கிற நிர்வாகிகளுக்காக கூடின கூட்டங்கள் இது இல்லை. அந்த நிர்வாகிகள் அவருடைய உழைப்பை கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த நிர்வாகிகள் அவர்களுக்கான நண்பர்களை சேர்த்திருப்பாங்க, உறுப்பினர்களை சேர்த்திருப்பாங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்கன்னு அவங்களால முடிந்த அளவுக்கு ஆளுக்கு கணிசமாக ஒரு 1000 ஓட்டை கூட கொண்டு வந்திருக்கலாம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த நிர்வாகிகள் வெளியேறியதாலே ஒரு கட்சி அழிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால், அப்படி அழிஞ்சு போகிறதுக்கு உடஞ்சி போகிறதுக்கு இது ஒன்றும் அதிமுக இல்லை, திமுக இல்லை. வைகோர்கள் வெளியே போன பிறகு தேர்தலை சந்திக்கிறது திணறிக்கிட்டு இருந்த கட்சி போல நாம் தமிழர் கட்சி இல்லை. நாம் தமிழர் கட்சியில் அவங்க போயிடுவாங்க, அவங்க போயிட்டா கட்சி ஆட்டம் கட்டுறோம், இவங்க போயிட்டா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சியில் செல்வந்தர்கள் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி, விரல் விட்டு எண்ணிடலாம். இந்த கட்சியில் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு எண்ணும்போது நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுடைய சிக்கலே மற்ற கட்சிகளில் யாராவது பணம் வச்சிருக்கோம் போட்டி போடுவோம்பா அப்படின்னு ஒதுங்கி நிற்பாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அப்படி இல்லை. இருக்கக்கூடிய தொகுதியில் ஒரு 15,000 ஓட்டு விழுதுன்னா அதில் ஒரு 10,000 பேர் வேட்பாளருக்கு போட்டியிடுறதுக்கு தகுதியாக இருக்கிறாங்க. நான் வேட்பாளரை நிற்கிறது தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்குள்ள வேட்பாளர்களை நிற்கிறதுக்கே எண்ணிக்கை இங்கே கூடுதலாக இருக்கிறதுனால மற்ற கட்சிகளில் கூட்டணி வைக்காமல் vck நிற்கிறது வைங்க, 234 தொகுதியில் ஆள் நிப்பாட்டுறதே சங்கடப்படுவாங்க. திமுகவே எடுத்துக்கோங்களேன், 234 தொகுதியில் நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தான் கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்குது. அதிமுக அதே நிலைமை தான். நம்ம சரத்குமார் நாட்டாம கட்சி கொண்டு bjp நினைச்சார்ல, கொடுத்த சீட்டில் நிற்க ஆளுன்னு 2 சீட்டை திருப்பி கொடுத்தாப்புல அவர். என்ன, ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அப்படி இல்லை. தொகுதிக்கு 25 பேர் 50 பேர் நான் நிற்கிறேங்க நான் நிற்கிறேங்கன்ட்டு அவ்வளோ பேர் அங்கே ஆர்வமாக இருக்காங்க வேட்பாளர் நிற்கிறது. அப்போது இதுக்குள்ள எனக்கு உனக்குங்கிற போட்டியில் மனசங்கடத்தில் தான் ஒவ்வொருத்தராக வெளியே போகிறாங்களே தவிர இங்கே வேட்பாளருக்கு பஞ்சம் இல்லை, கருத்துக்களை பேசுகிறவங்களும் பஞ்சம் இல்லை. இந்த சூழ்நிலையில் இருக்கிற இந்த கட்சியை பார்த்து அழிய போகுது, அழிவின் விளிம்பில் நிற்கிறது, ஐயோ தொங்கிக்கிட்டு இருக்குது, இப்போ விழுந்துரும் அந்த கட்சி அப்படின்லாம் பேசுகிறாங்கன்னா இந்த மீடியாக்களுக்கு எந்த மாதிரியான நோக்கம் இருக்கும்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதில் முதல் ஒரு மாநாடு தான் போட்டிருக்காரு, இன்னும் நிர்வாக கட்டமைப்பு முடிக்கல Vijay அவருடைய கட்சி. இந்த கட்சியில் கூடிய இணையதளங்களில் கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க, பூரா காலேஜ் இப்போ கூட காலேஜ் முடிச்சுப்பாங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் அது கேட்டால் தொகுதி பொறுப்புன்றாங்க. இவங்களை தொகுதி பொறுப்பாக வச்சுக்கிட்டு ஒருத்தர் எம்எல்ஏ வேட்பாளர் எப்படி எப்படி சமாளிக்க போறேன்னு ஒன்றுமே புரியல. ஓட்டு போடுற வயசு வந்துருக்குமானே தெரியல அவங்களாம். அவங்களாம் கட்சியில் பொறுப்புன்றாங்க. இந்த குரூப்பை நம்பி இணையதளங்களில் போட்டுட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர்லேருந்து இங்கிருந்து ஆட்கள் போயிட்டாங்க. அப்படியே நாம் தமிழர்லேருந்து ஒருத்தன் போனால் அறிவு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அங்கே போனாங்கன்னு சொன்னால் இந்த சின்ன பசங்கிட்டலாம் போய் அவங்களுக்கெல்லாம் என்ன தலைமையில நிற்க மாட்டாங்க. நான் அவர் மாநில பொறுப்பில் இருப்பேன், மாவட்ட பொறுப்பில் எனக்கு தர்றியான்னு கேட்பான். ஏன்னா அந்த அளவுக்குள்ள பொட்டன்ஷியல் இருக்குது, அந்த அளவுக்குள்ள கருத்து சிந்தனை கொண்டவன் தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து இருக்கிறாங்க. அப்போ ஊடகங்களில் செய்தி எழுதுகிற போது கொஞ்சம் கவனமாக எழுதணும் அப்படின்றத தான் அந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்க விரும்புகிறேன். மக்கள் நம்புறதை நம்பாத உங்கள் பிரச்சனை. ஆனால் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு இப்போ வேட்பாளர் தயாராக இருக்கிறாங்க. வேட்பாளர் மட்டும் இல்லை, துணை வேட்பாளர் தயாராக இருக்காங்க. துணை வேட்பாளர் விட்டுங்க, 2 பேருமே ஒதுங்கிட்டா கூட டக்குன்னு அடுத்த 10 பேர் ரெடியாக இருக்காங்க தொகுதிக்கு. 234 தொகுதியில் தொகுதிக்கு 10 வேட்பாளர் தயாராக இருக்கிறாங்க. இது நாம் தமிழர் கட்சியின் நிலைமை.
அப்படின்னா அந்த கட்சி எப்படி அழிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை இல்லையா? அதனால தான் naam tamilar katchi மேலே தொடர்ந்து அவதூறுகள் பரப்பப்பட்டுக்கிட்டே இருக்குது. அவதூறுகளை நம்புறதும் நம்பாததும் உங்கள் விருப்பம். சரி, இதெல்லாம் தாண்டி நம்ம இப்போ நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு மீடியா வேணும் இல்லையா? ஒரு news வெப்சைட் வேணும். அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அந்த வெப்சைட்டை எப்படி தொடங்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன கணக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது பண்ணலாமா வேண்டாமா, அது பண்ணால் சரியாக இருக்குமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்டில் போட்டு விடுங்க. ஏம்னா கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு உதாரணத்துக்கு திமுகவிற்கு ஒரு 50 லெட்டர் பேட் இயக்கங்கள் இருக்குது. அவ்வளோ பேரும் போராட்டம் பண்ணி கருத்துக்களை பேசி அந்த திமுகவோட வாக்குகளாக மாற்றுறாங்க. அவங்களுக்கான மீடியாஸ் நிறைய இருக்குது. பத்திரிகை ஊடகமாகவும் சரி, இணையதள ஊடகமாகவும் சரி, வெப்சைட்டாகவும் சரி இருக்குது. இப்போ நாம் தமிழருக்கென்று அந்த மாதிரி இல்லை. அப்படி இருக்கிற பொழுது ஏதோ ஒரு மீடியா, இப்போ இந்த யூடியூப் மீடியாவாக நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை தாண்டி அச்சு ஊடகங்கள் எண்ணிக்கை ரொம்ப எண்ணிக்கை இல்லைன்னே சொல்லலாம். கட்சியினுடைய ஊடகம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் பெரிய அளவுக்குள்ள யார்ட்டையும் போய் சேரலை. அப்போ கமர்ஷியலாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் கட்சியின் கருத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு வெப்சைட், ஒரு உதாரணத்துக்கு இப்போ தினத்தந்தி இருக்குது, தினமலர் இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம புதிய தலைமுறை இருக்குது, ஒன் இண்டியா தமிழ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு news வெப்சைட்டாக ஒன்று பண்ணலாம்ங்கிறது என்னோடய பிளானாக இருக்குது. அது கரெக்டாக வருமா, அது சரியாக இருக்குமா, பண்ணலாமா அப்படின்ட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அது பிளான் அப்படின்னு சொல்கிறத விட கிட்டத்தட்ட பாதி வேலையை முடிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வெகு விரைவில் ரிலீஸ் பண்ணுவேன். அது பண்ணுறப்போ உங்களுடைய ஆதரவு கிடைக்குமா அப்படின்றத மறக்காமல் நீங்கள் செய்யுங்க, கருத்தில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.